முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குத்தைக்குடி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கையை இந்த தினம் திருப்பாக்கத்திலிருந்து மங்களூர் மாப்புடையூர் ஆவட்டி கூட்டுச்சாலை ஆவட்டி மேலாதனூர் கீழாதனூர் கீரனூர் புலிவலம் பெருமுறை வழியாக திட்டக்குடி சென்று திட்டக்குடியிலிருந்து தஞ்சாவூர் செல்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை சிற்பாக்கம் டு தஞ்சாவூர் செல்கின்ற பேருந்தை இன்றைய தினம் மாண்பு போக்குவரத்து அமைச்சரவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள் அதே போல சென்னை டு திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஆவட்டி கூட்டுச்சாலை என்ற ஒரு இடம் இருக்கிறது அந்த இடம் மங்களூர் சிறுப்பாக்கம் சேலம் இருந்த பகுதிக்கும் அதே மாதிரி திட்டக்குடி அரியலூர் தஞ்சாவூர் போகிறதுக்கும் திருச்சி மதுரை செல்லக்கூடிய பயணிகளுக்கும் அதே மாதிரி விழுப்புரம் செங்கல்பட்டு சென்னை போகிற பயணிகள் ஒரு மைய பகுதியாக ஆவட்டி கூட்டுச்சாலை இருந்திருந்தது இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் சுற்றி இருக்கின்ற ஒரு இருபத்தஞ்சு கிராம மக்கள் பொதுவாக ஊராட்சி ஒன்றிய அலுவலர்களுக்கு செல்லக்கூடியவர்கள் பள்ளிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் விவசாயிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கல்லூரிகள் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் ஒரு இருந்தது அகத்துது இடத்துல மேம்பாலம் கட்டிய காரணத்தால் எல்லா பேருந்துகளும் விழுப்புர்ட்டும் திருச்சி போகிறது விழுப்புரட்டு திண்டுக்கல் போகிறது அதே மாதிரி பெரம்பலூர் சென்னை போறது எல்லா வாகனங்களும் மேம்பாலத்திலே போயிடுறதுனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி மாண்பு முதலமைச்சர்களுக்கும் துணை முதலமைச்சருக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் கோரிக்கை வைத்தனர் அந்த கோரிக்கையை ஏற்று தினம் போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் எல்லா வாகனங்களும் திருச்சி பெரம்பலூர் போகக்கூடிய பேருந்துகள் அதே மாதிரி உளுந்தூர் பேட்டை விழுப்புரம் சென்னை போகக்கூடிய பேருந்து அனைத்து பேருந்துகளும் மேம்பாலத்தில் செல்லாமல் கீழ் பகுதி வழியாக செல்லக்கூடிய ஒரு உத்தரவை இந்த தினம் அதிகாரிகளுக்கு போக்குவரத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு நாளைய தினத்திலிருந்தே எல்லா பேருந்துகளும் அதாவது குறிப்பாக பயணிகள் பேருந்து தரை வழியில் அதாவது கீழ் வழியாக செல்லக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் அதற்காக தொகுதியின் சார்பில் மாண்மிகு முதலமைச்சர்களுக்கும் மாண்மக துணை முதலமைச்சர்களுக்கும் மாண்மிகு போக்குவரத்து அமைச்சர்களுக்கும் தொகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் நன்றி வணக்கம்